ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். செல்வம் அதிர்ஷ்டம் கிடைக்க இந்த ராசிக்காரர்கள் வணங்க வேண்டிய தெய்வங்கள் இதுதான். மேஷம் முதல் மீனம் வரை மொத்தம் பன்னெண்டு ராசிகளும் அதில் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் என உள்ளன. ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு அதிபதி இருப்பது போன்று ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒரு நட்சத்திர அதிபதிகளும் இருக்கின்றன. இவற்றின் இணைந்து நம்மை வழிகாட்டி வருகின்றன. என்னுடைய ராசி நல்ல ராசி என்று எல்லோருமே பாடலாம். காரணம், பன்னெண்டு ராசிகளுமே நல்ல ராசி தான். இருபத்தேழு நட்சத்திரங்களுமே நல்ல நட்சத்திரங்கள் தான். ராசிக்குரிய கோயில்கள் தெய்வங்களை வணங்க நம்முடைய நேரமும் நல்ல நேரமாகும். செல்வ வளமும் பெருகும். வாழ்க்கை நிர்ணயிக்கப்பட்டது என்று எல்லாம் விதிப்படி என்று அமைதியாக இருந்து விடாமல் இறைவனை மனதார வேண்டினால் நிறைய நன்மைகள் நடக்கும். நாம் நல்லதே நினைத்து நல்லதே செய்தால் விதியும் நம் வசமாகும். பன்னெண்டு ராசிகளும் தங்கள் தெய்வங்களை தினம் ஒரு நிமிடம் நினைத்து வணங்க செல்வ வளம் பெருகும், அதிர்ஷ்டம் தேடி வரும், நன்மைகள் நடக்கும். அந்த ராசிக்குரிய அந்த ராசியினருக்குரிய கோயில்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போது சென்று வணங்கலாம். அந்தந்த தெய்வ படங்களின் உருவப்படங்களை உங்கள் வீட்டில் வைத்து தினமும் வணங்கலாம். உங்கள் ராசியின் முழு நன்மையும் உங்களுக்கு தவறாமல் கிடைக்க தினமும் ஒரு நிமிடம் கண்களை மூடி நம்முடைய ராசிக்குரிய தெய்வத்தை வணங்க அதிர்ஷ்டமும் ஆனந்தமும் தேடி வரும். மீனம். மீனராசிக்காரர்கள் அதிக உணர்ச்சியுடையவர்கள். மற்றவர்களின் உணர்வுகளை அனுதாபத்தோடு பார்ப்பார்கள். இரக்க குணமுள்ளவர்கள் இவர்கள். தங்கள் விரும்பும் காரணம் மற்றும் நபர்களுக்காக அவர்கள் அர்ப்பணிப்புடன் இருப்பார்கள். இவர்களின் கற்பனை உயர பறக்கும். குருவை ராசினாக கொண்ட மீனராசிக்காரர்கள் தான் செய்த காரியங்கள், செய்யப்போகும் காரியங்கள் எதையும் வாய்விட்டு சொல்ல மாட்டார்கள். எவரிடமும் மனம் விட்டு பழக மாட்டார்கள். சுமாரான கல்வி ஞானங்கள், தெய்வ வழிபாடுகள், ஆசார அனுஷ்டானங்கள் இவைகளை அறிந்திருப்பார்கள். மீனராசிக்காரர்கள் சிவாம்சமான தட்சிணாமூர்த்தியை வணங்கலாம். சித்தர்கள் ஜீவசமாதி சென்று வணங்க நன்மைகள் நடக்கும். தினம் ஒரு நிமிடம் கண்களை மூடி வணங்க சகல ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும், கோடி நன்மைகள் கிடைக்கும். இந்த ராசிக்காரர்கள் தினமும் காலையில் தூங்கி எழுந்ததும் இதை பாருங்கள், அதிர்ஷ்டம் வரும். ஆம், நாம் தூங்கி எழுந்ததும் பார்க்க வேண்டிய பொருட்கள் என்னென்ன என்பதை பார்க்கலாம். நாம் தினமும் காலையில் தூங்கி எழுந்ததும் சில பொருட்களை பார்ப்பதால் அதிர்ஷ்டம் கிடைக்கும் என்று கூறுகிறார்கள். தூங்கி எழுந்ததும் எந்த பொருட்களை பார்த்தால் அதிர்ஷ்டம் வரும் என்பதை பார்க்கலாம். நாம் தூங்கி எழுந்ததும் அதிர்ஷ்டம் தரக்கூடிய சில பொருட்களை பார்க்க வேண்டும். அந்த பொருட்களை பார்ப்பதால் நம் வாழ்க்கையில் உள்ள கஷ்டம் தீரும் என்று நம் முன்னோர்கள் கூறுகிறார்கள். நாம் தினமும் காலையில் தூங்கி எழுந்ததும் சாமி படங்களை பார்க்கலாம். சாமி படங்களை பார்ப்பதால் அந்த நாள் எந்த ஒரு தீங்கும் ஏற்படாத நாளாக இருக்கும். தூங்கி எழுந்து முதலில் சாமி படங்களை பார்ப்பதால் அதிர்ஷ்டம் கிடைக்கும் என்று கூறுகிறார்கள். அது மட்டுமில்லாமல் பல மடங்கு நன்மை உண்டாகும் என்றும் நம்பப்படுகிறது. சூரிய உதயம். காலையில் தூங்கி எழுந்தவுடன் சூரிய உதயத்தை பார்ப்பதால் அதிர்ஷ்டம் கிடைக்கும் என்று கூறுகிறார்கள். காலையில் சூரிய உதயத்தை பார்ப்பதால் வாழ்க்கையில் உள்ள கஷ்டம் தீர்ந்து நன்மை உண்டாகும் என்று கூறப்படுகிறது. கடிகாரம். தினமும் காலையில் நாம் தூங்கி எழுந்தவுடன் ஓடும் கடிகாரத்தை பார்க்க வேண்டும். கடிகாரத்தை பார்ப்பதால் அதிர்ஷ்டம் கிடைக்கும் என்றும் கூறுகிறார்கள். எல்லோருடைய வாழ்விலும் நேரம் என்பது இன்றியமையாத ஒன்று. நேரத்தை வீணடிக்க கூடாது என்று கூறுவார்கள். நிற்காமல் ஓடிக்கொண்டிருப்பதுதான் கடிகாரம். நிற்காமல் சுற்றி கொண்டிருக்கும் கடிகாரத்தை நாம் தூங்கி எழுந்ததும் பார்ப்பதால் அதே போல நாமும் நம் வாழ்க்கையில் முன்னேற முடியும். அதனால் அதிர்ஷ்டம் கிடைக்கும் என்று கூறுகிறார்கள். கண்ணாடி. நாம் தூங்கி எழுந்ததும் கண்ணாடி பார்க்க வேண்டும். கண்ணாடி பார்ப்பதால் நமக்கு நன்மை கிடைக்கும் என்று கூறுவார்கள். கண்ணாடியை தெய்வ சக்தி கொண்ட ஒரு பொருள் என்று கூறலாம். நல்ல நிகழ்ச்சிகளில் கொடுக்கப்படும் மங்கள பொருட்களுடன் கண்ணாடியையும் கொடுப்பார்கள். காலை எழுந்ததும் கண்ணாடி பார்ப்பதால் நம் மனதில் உள்ள தீய எண்ணங்கள் நீங்கி நல்ல எண்ணங்கள் கொடுக்கிறது. அதனால் காலையில் எழுந்ததும் கண்ணாடி பார்ப்பது நல்லது என்றும் அதிர்ஷ்டம் தரும் என்று கூறுகிறார்கள். மலர்கள். தினமும் தூங்கி எழுந்ததும் நறுமணமிக்க மலர்களை பார்ப்பதால் லட்சுமி கடாட்சம் கிடைக்கிறது. அதனால் தூங்கி எழுந்ததும் மணமிக்க மலர்களை பார்ப்பது நல்லது. இதனால் வீட்டில் செல்வ வளம் பெருகும். அதே சமயம் தூங்கி எழுந்தவுடன் தவறையும் பார்க்கக்கூடாத நான்கு விஷயங்கள். எப்பொழுதுமே தூங்கி விழித்தவுடன் புதிய தினமாக தான் மனதில் நினைக்க வேண்டும். சில நேரத்தில் தூக்கத்திலேயே உயிர் பிரியும் அபாயங்களும் உண்டு. எனவே தூக்கமும் ஒரு மனிதனுக்கு மரணத்தை போன்றதுதான். ஒவ்வொரு நாளைய பொழுதும் நீங்கள் புதிதாக பிறந்ததாக நினைப்பதால் அன்றைய நாளே சிறப்பானதாக மாற்றிக்கொள்ள முடியும். முன்பெல்லாம் தீபாவளி, பொங்கல் என்று வந்துவிட்டாலே அவ்வளவு உற்சாகமான மனநிலையில் இருக்கும். ஆனால் இப்பொழுது இருக்கும் சூழ்நிலையில் அது சாதாரண நாள் போல கடமைக்கு என்று கொண்டாடி வருகிறோம். நம்மை சுற்றி என்ன நடந்தாலும் நம்முடைய உற்சாகத்தை குறைத்துக் கொள்ளக்கூடாது. தூங்கி எழுந்ததும் நாம் பார்க்கும் முதல் விஷயத்தை ஆழமாக மனம் பதித்துக் கொள்ளும். எப்பொழுது கேட்டால் கூட காலையில் நீங்கள் முதலில் எதை பார்த்தீர்கள் என்று உங்களுக்கு ஞாபகம் இருக்காது, மறந்தே போயிருக்கும். ஆனால் உங்களுடைய ஆழ்மனம் அதை கிரகித்துக் கொண்டிருக்கும் என்பதுதான் உண்மை. அதனால்தான் காலையில் எழுந்தவுடன் சில பொருட்களை பார்ப்பதால் அன்றைய நாள் புத்துணர்வுடன் இருக்கும் என்று கூறுகிறார்கள். அதிலும் குறிப்பாக நம்முடைய இரு உள்ளங்கையை பார்ப்பது அன்றைய நாளை அதிர்ஷ்டமாக கொண்டு செல்லும் என்று கூறப்படுகிறது. அதேபோல கண் விழித்ததும் பார்க்கக்கூடாத இந்த நான்கு பொருட்கள் பற்றிய தகவலை பார்க்கலாம். முதலில் நாம் தூங்கி எழுந்து கண் விழிக்கும் பொழுது மற்றவர்களுடைய முகத்தை பார்ப்பதை விட நம்முடைய முகத்தை கண்ணாடியிலும் உள்ளங்கையை பார்ப்பதும் அதிர்ஷ்டம் தரும். அதேபோல தெய்வீக படங்களையும் விக்கிரகங்களையும் பார்ப்பது நல்ல நேர்மறை சிந்தனை உண்டாகும். பணமழை பொழிய கண் விழித்ததும் மகாலட்சுமியின் உருவத்தை அல்லது மகாலட்சுமி வீட்டிற்கும் தாமரையின் படத்தையும் பார்ப்பது மிகவும் நல்லது. எனவே தூங்கும்பொழுது உங்களுக்கு நேரெதிரே தாமரை படத்தை பெரிதாக மாற்றி வையுங்கள். அந்த இடத்தில் இருக்கக்கூடாத விஷயங்களும் உண்டு. மிருகங்கள் மிருகங்கள் வேட்டையாடுவது போன்ற படத்தை சிலர் சுவற்றில் மாற்றி வைத்திருப்பார்கள். இந்த படத்தை வீட்டில் வைத்திருப்பது எதிர்மறை சிந்தனைகளை தூண்டும். அதிலும் கண் விழித்து பார்க்கும் பொழுது இந்த படத்தை பார்ப்பது அன்றைய நாளை உற்சாகம் இழக்க வைத்துவிடும். அதே போல கண் விழிக்கும் போதே அபசகுண வார்த்தைகளை பேசுவதும் சண்டையோடு ஆரம்பிப்பதும் அன்றைய நாளை வீணாக்கிவிடும் என்பதால் முடிந்தவரை மனதை சாந்தப்படுத்தி அமைதியான தியான நிலைக்கு ஐந்து நிமிடம் அமர்ந்து கோபத்தை குறைத்து கொண்டு தெரிந்த மந்திரத்தை உச்சரித்து பின்னர் எழுந்திருப்பது மிகவும் நல்லது. ஆர்ப்பரிக்கும் கடல் அலைகள், கொழுந்து விட்டெறியும் நெருப்பின் சுவாலைகள் இவைகளை கட்டாயம் விழித்தவுடன் பார்க்கக்கூடாது. இவைகள் மனதில் ஒரு விதமான சங்கடத்தை ஏற்படுத்தி எதிர்மறை ஆற்றல்களை பெருக செய்துவிடும். ஆனால் வீட்டில் காலையிலேயே விளக்கு எரிந்து கொண்டிருப்பதால் சுடர் விட்டு எரியும் தீப விளக்கை தாராளமாக நாம் பார்க்கலாம். இதனால் அதிர்ஷ்டங்கள் பெருகி வரும். நல்ல விஷயங்கள் எல்லாம் நடைபெறும். அன்றைய நாளில் புதிய செய்திகளும் வாய்ப்புகளும் கிடைக்கும். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் என்பார்கள். எழுந்ததும் கோவில் கோபுரத்தை நேரடியாகவோ அல்லது படமாகவோ பார்ப்பது கோடி புண்ணியத்தை கொண்டு சேர்க்கும். இந்த பொருட்களுக்கு தகுந்தவாறு உங்களுடைய அமைப்பை மாற்றிக்கொள்வது மிகவும் நல்லது. அதே போல எதிர்காலத்தில் வரப்போகும் எதிர்பாராத கஷ்டங்களை கூட தடுத்து நிறுத்தும் சக்தி இறைவனுக்கும் இந்த ஒரு பொருளுக்கும் உண்டு. அது என்ன பொருள்?
அந்த காலத்தில் நம்முடைய முன்னோர்கள் எதிர்ப்புகள் இல்லாமல் கஷ்டங்கள் இல்லாமல் தங்களுடைய வாழ்க்கையை சுலபமாக வாழ்ந்து முடித்து விட்டார்கள். எதிர்ப்புகளும் கஷ்டங்களும் சுத்தமாக இல்லை என்று சொல்லிவிட முடியாது. ஆனால் அந்த கால சூழ்நிலையை இந்த காலத்தோடு ஒப்பிட்டு பார்க்கும்பொழுது நிச்சயம் அந்த காலத்தில் வாழ்ந்தவர்கள் கொடுத்து வைத்தவர்கள் என்றுதான் சொல்லலாம். நம்முடைய இந்த பிறவி கலிகாலத்தில் என்றுதான் எழுதி வைத்துள்ளது. அந்த காலத்தில் போட்டிகளும் பொறாமைகளும் குறைவாகத்தான் இருந்தது. இந்த காலகட்டத்தில் போட்டிகளும் பொறாமைகளும் எதிர்ப்புகளுடனே வாழும் சூழ்நிலைதான் நமக்கு உள்ளது. சரி, இந்த எதிர்ப்புகளிலிருந்து நம்மை நாமே எப்படி காத்துக்கொள்வது? கலியுகத்திலும் கலங்காத வாழ்க்கையை பெற வேண்டும், எதிர்ப்புகளை எதிர்கொள்ள வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? இதற்கான தீர்வை தான் பார்க்க போகிறோம். உங்களுடைய தொழிலில் உங்களால் முன்னேற முடியவில்லை, உங்களுடைய வாழ்க்கையில் உங்களால் முன்னேற்றம் அடையவில்லை என்று என்னும் பட்சத்தில் ராஜ வாழ்க்கை வாழ வேண்டும் எண்ணம் மட்டும் உங்களுக்கு இருக்கிறது. நீங்கள் செய்ய வேண்டியது இது ஒன்று மட்டும்தான். உங்களுடைய வீட்டிலும் நீங்கள் தொழில் செய்யும் இடத்திலும் கலியுகத்தின் கண்கண்ட தெய்வமான முருகர் வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும். குறிப்பாக அரச கோலத்தில் இருக்கும் ராஜ அலங்காரத்தில் இருக்கும் முருகனை வழிபாடு செய்வது வழிபடுவது நம்முடைய வாழ்க்கையில் விரைவான முன்னேற்றத்தையும் தேடி தரும். முதலில் உங்கள் வீட்டு பூஜை அறையில் இந்த ராஜா கோலத்தில் இருக்கும் முருகப்பெருமானின் திருவுருவ படத்தை வாங்கி வையுங்கள். தினந்தோறும் இந்த முருகருக்கு தீபம் ஒன்று ஏற்றி வைத்துவிட்டு கண்களை திறந்து ராஜ அலங்காரத்தில் இருக்கும் முருகரை தலை முதல் பாதம் வரை உற்று நோக்கி உங்களுடைய வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் என்ற வேண்டுதலை வைக்க வேண்டும். நீங்கள் முருகப்பெருமானை பார்க்கும்பொழுது உங்களுடைய மனதை ஒருநிலைப்படுத்தி அந்த உருவம் உங்களுடைய மனதில் ஆழமாக பதிய வேண்டும். அதே போல நீங்கள் தொழில் செய்யும் இடத்தில் உங்கள் பார்வைக்கு எதிரே பெரிய அளவில் அரச கோலத்தில் இருக்கும் முருகன் படத்தை வையுங்கள், மாட்டி வையுங்கள். உங்களது கண் பார்வை முருகனை காண வேண்டும். இதோடு மட்டுமில்லாமல் எதிர்பாராத இழப்புகள், எதிர்பாராத பிரச்சனைகளிலிருந்து நம்மை காக்கும் சக்தி முருகன் கையில் இருக்கும் வேலாயுதத்திற்கு உண்டு. வாழ்க்கையில் ஒருவருக்கு எதிர்பாராத விபத்தின் மூலமாக எதிர்பாராத இழப்புகள் ஏற்பட்டு கொண்டே இருக்கிறது. இதனை சமாளிக்க வேண்டுமென்றால் உங்களுடைய வீட்டில் சிறிய அளவிலான வேல் ஒன்றை வாங்கி வைத்து வழிபாடு செய்து வர வேண்டும். சிறிய அளவிலான வேலை பித்தளையில் கூட வாங்கி வைக்கலாம், வேறொன்றும் கிடையாது. அவரவர் வசதிக்கேற்ப வேலை தங்கத்தில் வைத்து கூட வணங்கலாம். அந்த வேலின் முனைப்பகுதியில் மேல் பக்கத்தில் செவ்வாய்க்கிழமை அன்றும் வெள்ளிக்கிழமையும் எலுமிச்சை பழத்தை சொருகி உங்களுக்கு வரக்கூடிய எதிர்பாராத கஷ்டங்கள் வராமல் இருக்க வேண்டும் என்று முருகப்பெருமானை வேண்டிக் கொண்டால் எதிர்பாராத இழப்புகள் உங்களை நிச்சயம் நெருங்கவே நெருங்காது என்று சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. எதிர்பாராத எதிர்ப்புகள் என்றால் எதிர்பாராமல் ஏற்படும் விபத்து, எதிர்பாராமல் ஏற்படும் நஷ்டம், எதிர்பாராமல் ஏற்பட்டு ஏற்படும் உயிரிழப்பு, இப்படி உங்களுடைய வாழ்க்கையிலும் சரி உங்களுடைய தொழிலும் சரி எதிர்பாராமல் எந்த நஷ்டமும் ஏற்படாமல் இருக்க முருகப்பெருமானை இந்த முறையில் தொடர்ந்து வழிபாடு செய்து வாருங்கள். நிச்சயம் அந்த முருகப்பெருமான் கை கொடுப்பார். அதே போல செல்வம் வீடு தேடி வர இந்த பரிகாரம் பண்ணுங்க. அந்த அமாவாசை நாளில் மகாலட்சுமி அருள் கண்டிப்பாக கிடைக்கும். பொன்னும் பொருளும் உங்கள் வீடு தேடி வர வெள்ளிக்கிழமையில் வந்திருக்கும் இந்த அமாவாசை நாளில் தேவி மகாலட்சுமியின் அருள் கிடைக்க இந்த பரிகாரங்களை செய்யுங்கள். செல்வம் தானாக வரும். ஒவ்வொரு அமாவாசை நாளிலும் நாம் முன்னோர்களுக்கு திதி கொடுப்பது, வீட்டில் இருக்கும் கந்திஷ்டிகள் போக பரிகாரம் செய்வது போன்றவற்றை தான் நாம் பெரும்பாலும் செய்கிறோம். ஆனால் இந்த அமாவாசையில் பொன்னும் பொருளும் நம்மை தேடி வர தேவி மகாலட்சுமியின் பரிபூர்ண அருளையும் பெற ஒரு எளிய பரிகாரம் செய்ய வேண்டும். அப்படி என்ன பரிகாரம் செய்ய வேண்டும் என்பதை பார்க்கலாம். அமாவாசை நாளில் நம் முன்னோர்களுக்கு கொடுக்க வேண்டிய திதியை தவறாமல் கொடுக்க வேண்டும். உங்கள் வீட்டிற்கு அருகில் உள்ள கோயிலில் தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். பின் யாராவது ஒருவருக்கு ஒரு வேளை உணவை அன்னதானமாக வழங்க வேண்டும். இவ்வாறு உணவு வழங்கும் போது உங்கள் வாழ்க்கையில் உள்ள துன்பங்கள் மற்றும் கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கும். பரிகாரம் இரண்டு. இந்த பரிகாரம் செய்ய மஞ்சள் நிற பட்டு துணி எடுத்துக்கொள்ளவும். அதில் ஒரு கைப்பிடி அளவு உப்பு, ஐந்து ரூபாய் நாணயம் ஒன்று மற்றும் சிறிய அளவுள்ள தங்கம் அல்லது வெள்ளி வைக்கவும். ஒருவேளை இவை இல்லை என்றாலும் பரவாயில்லை. பின் துணியை மஞ்சள் நிற நூலால் முடிச்சை கட்டி உங்கள் வீட்டு பூஜை அறையில் வைத்துவிட்டு சாம்பிராணி தூபம் காட்டி உங்கள் குலதெய்வம் மற்றும் தேவி மகாலட்சுமியை மனதார நினைக்கவும். மேலும் உங்கள் வீட்டில் உள்ள கெட்ட சக்திகள் அனைத்தும் நீங்கவும் உங்களுக்கு பொன்னும் பொருளும் கிடைக்கவும் நல்லாட்சியுடன் வாழ வேண்டும் என்று மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். பின் இந்த முடிச்சை உங்கள் வீட்டின் நிலைவாசலில் காலையில் பத்திலிருந்து பதினொன்று, மதியம் ஒன்றிலிருந்து இரண்டு மணி, ஆறிலிருந்து ஏழு மணி, இரவு எட்டு மணியிலிருந்து ஒன்பது இப்படியாக நான்கு வேளையில் இதை கட்டவும். அடுத்த அமாவாசை வரும் வரை முடிச்சு அப்படியே இருக்கட்டும். அதன் பின் இந்த முடிச்சை கட்டி உப்புக்கள் படாத இடத்தில் போடவும். துணியை அலசி காய வைத்து மறுபடியும் உப்பு ஐந்து ரூபாய் நாணயத்தை வைத்து மறுபடியும் இதேபோல் பூஜை அறையில் வைத்து பூஜை செய்த பின் உங்கள் நிலைவாசலில் கட்டிவிடுங்கள். தேவி மகாலட்சுமி அருள் கிடைக்க இந்த முடிச்சு எப்போதும் உங்கள் வீட்டில் இருக்கட்டும். அதேபோல வீட்டு பூஜை அறையில் ஒரே கடவுளுக்கு நிறைய சிலைகள் வைத்திருப்பது நல்லதா? உங்களுடைய வீட்டு கோயில்களில் அல்லது பூஜை அறையில் ஒரு கடவுளுக்கு நிறைய கடவுள்கள் வைத்திருப்பது நல்லதா? வாஸ்துபடி அதை என்ன செய்ய வேண்டும் என்று பார்க்கலாம். உங்கள் வீட்டின் கோயிலில் அல்லது பூஜை அறையில் ஒரே கடவுளுக்கு சிலைகள் அதிகமாக இருந்தால் வாஸ்து குறிப்புகளில் சிறப்பு கவனம் செலுத்த வேண்டும். இதனால் உங்கள் வீட்டிற்கு எதிர்மறை ஆற்றல் வராமல் இருக்க கவனமாக இருக்க வேண்டும். வீட்டு பூஜை அறை புனிதமானது. இங்கு எப்போதும் நேர்மறை ஆற்றல் இருக்கும். உங்களுடைய வழிபாட்டு இல்லத்தில் ஒரே கடவுளுக்கு ஒன்றுக்கு மேற்பட்ட கடவுள்களை வைத்திருந்தால் அவற்றை நேருக்கு நேர் வைக்கக்கூடாது. இது எதிர்மறை ஆற்றலை உருவாக்கும். அத்தகைய சூழ்நிலையில் அவற்றை அகற்ற அல்லது அவற்றின் திசையை மாற்ற வேண்டும். இரு சிலைகளுக்கும் இரு சிலைகளும் ஒன்றை ஒன்று தொடாமல் இருக்க வேண்டும். இதனால் எதிர்மறையான ஆற்றல் ஏற்படுத்தாது. அவற்றை வீட்டில் வெவ்வேறு இடங்களில் வைக்கலாம். பல சமயங்களில் நமது வழிபாட்டு இல்லத்தில் ஒரு கடவுள் சிலை அதிகமாக மாறுவது நடக்கிறது. நாம் வெவ்வேறு காரணங்களுக்காக அதை வாங்கி வைப்போம். ஆனால் இதை செய்யக்கூடாது. உங்கள் வழிபாட்டு இல்லத்தில் ஒரே ஒரு சிலையை மட்டும் வைத்துக் கொள்ளுங்கள். இல்லையெனில் அவற்றை இணைத்து நிறுவவும். உங்கள் பூஜை அறையில் எப்போதும் நேர்மறை ஆற்றலை தரும். சிலைகளை வைக்கும்போது உங்கள் முதுகை காட்டக்கூடாது. ஒரே கடவுளின் சிலையை மட்டுமே வீட்டில் வைத்து வழிபடக்கூடாது என்று கூறப்படுகிறது. இரண்டு விநாயகர் சிலைகள் இருந்தால் அவற்றை வீட்டில் வெவ்வேறு இடங்களில் வைக்கலாம். இதனுடன் எந்த சிலையை வைத்தாலும் அது உக்கிரமான வடிவம் இருக்கக்கூடாது. இதனால் வீட்டில் கருத்து வேறுபாடும் மனக்கசப்பும் அதிகமாகிறது. இதனால் குடும்பத்தில் பிரச்சனைகள் நீடிக்கிறது. ஒருவேளை சிலைகள் சிதையவோ உடையவோ தொடங்கினால் உடனடியாக அவற்றை வழிபாட்டு தலத்தில் இருந்து அகற்ற வேண்டும். ஏனென்றால் உடைந்த சிலைகள் வீட்டில் எதிர்மறையான ஆற்றலை ஏற்படுத்துகின்றன. வாஸ்து விதிகளின்படி வீட்டுக் கோயில்களில் சிலைகளை நிறுவினால் உங்கள் வீட்டில் எப்பொழுதும் மகிழ்ச்சியும் வளமும் பெருகும்.